வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் இருக்க பள்ளத்தூர் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாதஸ்வரம் சூட்டிங் ஸ்பாட்டுக்காக வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், இதுதான் நம்ம நாதஸ்வரம் நாடகத்தில் பார்க்குற வீடு. கோபி, ஜோசியர், கோபியோட அண்ணே எல்லாரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த வீடு இந்த வீடு தான். அதே மாதிரி இது வந்து கிணறு செட்டப். அந்த நாதஸ்வரத்தில் அந்த வீட்டுக்கு முன்னாடி கிணறு இருக்கும்ல, அது வந்து செட்டு போட்டு எடுத்தது தான். இது கிணறு செட்டு போட்டு எடுத்த இடம். துவைக்கிற கல் எல்லாமே இருக்கு பாருங்க. அப்படியே இந்த பக்கம் வாங்க.
சோசியல் கட்டு
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடு
இல்ல பிளாக்ல நிற்கும் ஐயாவை பத்தி பாத்ரூம் தெரியணும்ல, பிளாக்ல நிற்கிறது.
நல்லா ஃபுல் இதில் காமிச்சிருங்க. இந்த வீடு வந்து இந்த டெய்லர் செட்டப்லாம் போட்டு ஆ காசா தைக்கிற அந்த சீன்லாம் எடுக்கிறது இந்த வீடு தான்.
காசா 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 தைக்கிறது.
ஜோசியர் வீடு இருக்கு இல்லையா, முக்கியமான வில்லன், அவர் வீடா வந்து இந்த வீடை தான் காமிச்சிருப்பாங்க. இங்கே வந்து தட்டி போட்டு அடைச்சிருப்பாங்க. தட்டி போட்டு அடைச்சு அது ஒரு செட்டு போட்டு உள்ளே போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த ஜோசியரை கட்டி வச்சு அடிக்கிற மாதிரியான காட்சிகள் எல்லாம் இந்த மரத்துக்கிட்ட எடுத்திருப்பாங்க.
வாங்கடா வாங்க.
அதே மாதிரி இங்கே வந்து இந்த கோபி மா
மயில் சார் மாமனார் மாமி மாப்பிள்ளைக்கு, மயில் சாரோட மாப்பிள்ளைக்கு
மயில் சாரோட மாப்பிள்ளைக்கு வந்து கட்டு போடுற மாதிரி, நெத்தியில கட்டு போடுற மாதிரியான காட்சிகள்லாம் எடுத்திருப்பாங்க.
இந்த கயிறு யாரு
இது உள்ளாரதான் வந்து கோபி அவர்களோட வீடா காமிச்சிருப்பாங்க.
கிச்சன் கிச்சன் மீனாட்சி அம்மா சமைப்பாங்கல்ல,
இது வந்து கிச்சன். நாதஸ்வரம் சீரியல்ல நீங்க கோபி சாரோட கிச்சனா பாக்குறது இந்த இடம் தான். இது வந்து அந்த முத்தமா காட்டுற இடம்.
இங்கதான்
சோபா செட்டு போட்டு இங்க சோபா செட்டு போட்டு உக்காந்துருக்க இடம்.
உட்காந்துருக்க இடம்.
இப்படி கோபி வீடோ கோபி வீடா காமிக்கிற இடம் அந்த இடம் தான். இது வந்து அங்கிட்டு இதோட அங்கிட்டு வேற அங்கிட்டு காட்டுறதுல
என்னம்மா கல்யாண பொண்ணு?
இதுக்குள்ளதான் இது உள்ளார இது மட்டும்தான். இது வந்து கோபி சாரோட வீடு. இது வந்து ஜோசியர் வீடு.
அது வந்து மயில் சார் கோபி சாரோட சித்தப்பா.
ஆஹ் இது வந்து இது வந்து கோபி சாரோட சித்தப்பா வீடா காமிச்சிருப்பாங்க. இந்த இடத்துல தான் வந்து உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி தலை மூழ்கிற தலை தலை மூழ்கிற மாதிரியான சீன் காட்சிகள்லாம் இந்த இடத்துல தான் வச்சிருப்பாங்க. இங்க ஒரு மரம் இருந்தது, அதை வெட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வீடுன்றது வந்து இப்போ நம்ம கோபி சார் வீடுன்னு காமிச்சோம் இல்லையா, அதோட முடிஞ்சிருச்சு. இது எல்லாமே சீரியலுக்காக கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகள். இந்த இடம்
செட் பண்ணி இடம் போட்டு செட்டியார் வந்துருவாங்க அன்னைக்கு.
அந்த வீடு, இந்த வீடு, இது எல்லாமே வந்து அந்த சீரியலுக்காக கட்டப்பட்ட வீடுகள். நிறைய செட்டும் போடப்பட்டிருக்கு. அந்த கிணறு செட்டு இது எல்லாமே செட்டாக போடப்பட்டிருக்கு. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் நாதஸ்வரம் சீரியலு. அஞ்சு வருஷமா இந்த இடத்துல தான் அதிகமாக ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அதான் நெல்லியாண்டவர் நெல்லியாண்டவர் கோயில், சோலையாண்டவர் கோயில், பள்ளத்தூர், கொத்தமங்கலம், இப்படி இதை சுற்றி தான் இந்த நா கிராமத்துல தான் வந்து நாதஸ்வரம் ஷூட்டிங் ஃபுல்லாகவே எடுத்திருக்காங்க. உண்மையிலே நிறைய பேர் வந்து நாதஸ்வரம் சூட்டிங் ஸ்பாட் போடுங்க போடுங்கன்னே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம நிறைய சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்லாம் நம்ம போடுறோம். ஆனால் சீரியலுக்கு இவ்வளோ ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. உண்மையிலே நம்மளுக்கு வந்து நாதஸ்வரம் சீரியலுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தெரியாது. Nadhaswaram serial, Pandian store, Pandian store நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம். இப்போ நாதஸ்வரம் ஷூட்டிங் ஸ்பாட்டும் வந்து பார்த்ததுல ஒரு ரொம்பவே சந்தோஷம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.